வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இது நம்ம மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் எல்லாருக்கும் சொல்கிறதுக்கான காரணம் இதில் சில சூட்சமங்கள் உண்டு. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், மஞ்சள் கலர் துணியில் நைட் நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கருப்பு எள்ளை வைத்து நீங்கள் தலைமாட்டில் வச்சு நீங்கள் படுத்துக்கிறது. மறுநாள் கார்த்தால நீர்நிலைகளில், அது ஓடக்கூடிய நீராக இருந்தாலும் சரி, நிற்கக்கூடிய நீராக இருந்தாலும் சரி, பட் இருந்தாலும் நீங்கள் வந்து அழுக்கு தண்ணியில் போடக்கூடாது. இதை நல்ல தண்ணியில் போட்டுட்டு வரும்போது அதில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் சாப்பிடும்போது இதுவே உங்களுக்கு ஒரு பரிகாரமாக இருக்கும். இது இதோடு சேர்த்து புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டிலேயே நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக எள்ளுருண்டை செஞ்சு வச்சுக்கோங்க. அந்த எள்ளுருண்டை செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சுகரில் போட்டு அந்த பாகு செய்யாமல் இதில் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா கருப்பட்டி கருப்பட்டியில் கருப்ப கருப்பட்டியில் போட்டு அந்த எள்ளுருண்டையை உருட்டி அதை வந்து நீங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை காலங்களில் நீங்கள் கொடுத்துட்டு வரக்கூடிய அமைப்புகள் வந்து உங்களுக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்கும் அன்பர்களே. நம்ம கன்னிராசி அன்பர்களுக்கு இது இது இல்லாமல் புதன்கிழமையில உங்களுடைய ஜோதிடருக்கோ இல்லைன்னா உங்களுடைய குருவுக்கோ இல்லைன்னா உங்களுடைய மென்டருக்கோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு தட்சிணை எடுத்து வைக்கலாம். தட்சிணைன்னா காலையில் ஆறு டு, இப்போ புதன்கிழமை எடுக்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது. இது வந்து புதன் ஹோரை. இந்த காலங்களில் உங்களுடைய குருவுக்கோ இல்லை உங்கள் மென்டருக்கோ இல்லை உங்களோட வழிகாட்டி நினைக்கக்கூடிய அமைப்புலையோ ஜோதிடருக்கோ இதை உங்களால் முடிஞ்ச ஒரு ரூபாயா இருக்கலாம், அஞ்சு ரூபாயா இருக்கலாம், பத்து ரூபாயா இருக்கலாம். இதில் காசுலாம் பெரிய விஷயம் கிடையாது. பட் நம்பிக்கையோடு இதை எடுத்து வைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நிறைய நன்மையை கொடுக்க போகிறது. அதே மாதிரி வியாழக்கிழமையில் மஞ்சள் நிறத்தில் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது காலங்களில் நீங்கள் வந்து மனசார நீங்கள் யாரை ஒரு குருவாக நினச்சிருக்கீங்களோ அவங்கள மனசார நினச்சிக்கிறதும், இதை நீங்கள் மனசார நினச்சிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமன்னு நினைக்கலாம். நீங்கள் யாரை குருவாக நினைக்கிறீங்களோ அவங்கள மனசார வழிபட்டுக்கலாம். அதே மாதிரி யாரை நீங்கள் உங்களுக்கு வழிகாட்டி நினைக்கிறீங்களோ அவங்கள மனசார நினச்சிக்கலாம். யார் உங்களுக்கு துணையாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அவங்க அவங்களோட வெல்விஷராக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்கள மனசார நினச்சிட்டு அவரை குரு ஸ்தானத்தில் நினச்சிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறதும் ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறதுனா மந்திர ரீதியாகவும் சரி, அப்படி மந்திரங்கள் தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னாலும் நீங்கள் மானசீகமாக அந்த டயத்தில் நீங்கள் வழிபாடுகள் செய்கிறதுமே உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக இருந்துட்டு இருக்கும் நம்மளுடைய அன்பான கன்னிராசி அன்பர்களுக்கு.